மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் Pudhumadam Haleem அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி தமிழகம் வர இருக்கிறார். இதற்கிடையில அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy நேரம் கேட்டிருந்தாரு, ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டிருந்தாரு. இருவருக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்ல, மேலும் சிலர் நேரம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. கூட்டணி கட்சி தலைவர்கள், அதிமுகவிலேயே இருக்கிற இன்னும் மேலும் பல தலைவர்கள் நேரம் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற த தகவல் வெளியாயிருக்கு. இப்ப எல்லோரும் நேரம் அவர் சந்திக்கணும் அப்படின்னு நேரம் கேட்டிருப்பதை பார்த்தா மீண்டும் ஒன்றிணையுமா அதிமுக? பாஜக அதுதான் வலியுறுத்துதா? என்ன நடக்குது அதிமுகவில்?
அதாவது வருகின்ற ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றார். இரண்டு நாள் பயணமாக தாய்லாந்து போயிருக்காரு. இலங்கை வந்துவிட்டு ஆறாம் தேதி பாம்பன் பாலம் திறப்பதற்காக தமிழகம் வர்றார். நீங்கள் சொன்னது மாதிரி ஆறாம் தேதி அன்று இபிஎஸும் ஓபிஎஸும் தனித்தனியாக நேரம் கேட்டிருக்கிறார்கள், நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் பல்வேறு தலைவர்கள் பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறார். இந்த சூழலை நீங்கள் வந்து கடந்த காலத்தோடு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், கடந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இதே மாதிரியான சூழல்கள் தான் இருந்தன. எப்பொழுதுதான் பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அப்பெல்லாம் எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தனித்தனியாக சந்திப்பதும் பேசுவதும் ஒரு காட்சிகளை நம்ம பார்த்தோம். அதே போன்ற காட்சி ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் துளிர்த்திருக்கிறது. என்ன அர்த்தம்னா, இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, பாஜகவிடம் அதிமுக நெருங்கிவிட்ட அந்த ஒரு காட்சியை பார்க்க முடியாது. இப்போ எடப்பாடி அவர்கள் டெல்லியில போய் அமித்ஷா அவர்களை பார்த்துட்டு வந்த சில மணி துளிகளில் Sengottaiyan போய் பார்த்தார். Sengottaiyan மட்டுமல்ல, முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் போய் பார்த்தார், முன்னாள் துணை சபாநாயகர் தம்பித்துரை போய் பார்த்தார். அப்ப தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக தலைவர்கள் அமித்ஷா அவர்களையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. இந்த காட்சிகளை நீங்கள் பொருத்தி பார்த்தாலே தெரிஞ்சிடும், உங்களால் ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியும். என்ன முடிவுக்கு என்றால், முழுமையாக அதிமுக பாஜகவிடம் சரண்டர் ஆகிவிட்டது, அந்த முடிவுக்கு வந்து விடலாம். எடப்பாடி அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்த போது அவர் வைத்த கோரிக்கை இரண்டு, இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒன்று, தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருக்கின்ற மாற்ற வேண்டும். ஏனென்றால் நம்ம வந்து அவர் கூட்டணி வைக்கும்போது எங்களால் வந்து அந்த கூட்டணியை வந்து கொண்டு செல்ல முடியாது, அவர் பல விமர்சனங்களை வைத்திருக்கிறார், எங்களுடைய தலைமையை வந்து விமர்சித்திருக்கிறார், ஜெயலலிதா அவர்களையும் அண்ணா அவர்களையும் ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு, எங்களுக்கு வந்து ஒரு ஒவ்வாமையாக இருக்கிறாருங்கிற பதத்தை எங்க பயன்படுத்தியிருந்தார். அதே போன்று இன்னொரு முக்கியமான கோரிக்கை வந்து எடப்பாடி வைத்தது என்னவென்றால், நாங்கள் அதிமுக வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்தாலும் கூட ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் தினகரனையும் நாங்கள் சேர்த்துக்கொள்ள முடியாது அதை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைத்திருந்தார், அந்த கோரிக்கையை வைத்திருந்தார். இந்த இரண்டு கோரிக்கைகளில் மாற்றிவிடலாம்ங்கிற இடத்துக்கு பாஜக வந்திருக்கிறது. காரணம், கட்சியா பதவியா அல்லது தனிப்பட்ட அரசியலா என்கிற இடத்தில் வரும்பொழுது கட்சிக்காக ஒருத்தர் வந்து காவு கொடுப்பதில் பாஜக என்னைக்குமே தயங்கினதில்லை. அதுக்கேற்றா போலதான் பேட்டியும் இருந்தது. என்ன இருந்தது? பதவி என்பது வெங்காயம் மாதிரி உருக்கி உருக்கி ஒண்ணுமே இருக்காது அப்படிங்கிறத சொன்னார். இப்போ அதிலிருந்தே அவர் பதவியிலிருந்து தூக்கப்படுகிறார் என்கிற செய்தி வெளியே வந்தது. ஆனால் அவரை தூக்கக்கூடாதுங்கிற சில விஷயங்கள் நடந்தாலும் கூட அவரை தூக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் விளையாட்டுகள் அங்கே நடக்குது. அப்ப நயினார் நாகேந்திரன் அதில் போட்டியில் இருக்கிறார், அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தமிழிசை, இன்னொரு பக்கம் வானதி, இப்படி யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டு பாஜக தலைவராக வருவான்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் படுகிறார், பதவி விட்டுன்னு வர்றாங்க. இப்ப இது வந்து எடப்பாடியுடைய கோரிக்கை ஒன்று நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது முக்கியமான கோரிக்கை என்பது ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டேன், அதுல தான் இப்ப சிக்கல் இருக்கிறது. இப்ப இந்த சிக்கலை தீர்த்து வைக்கத்தான் வந்து மோடியுடைய வருகையை பயன்படுத்த இருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், கடந்த காலங்களிலும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது இதே சிக்கலை வந்து தீர்த்து வைக்க முயற்சி செய்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். ஓபிஎஸ்ஏ வந்து தண்ணியில் விளக்கம் கொடுத்தார், அமித்ஷா எவ்வளவோ சொல்லி இபிஎஸ் கேட்கல அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த சிக்கலை எப்படி பாஜக தீர்த்து வைக்க போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது ஒன்று. இரண்டாவது, அண்ணாவுடைய பதவி தப்பாது, தூக்கப்படுகிறார் என்கிற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போ மூன்றாவதாக இருக்கின்ற இந்த சிக்கல் தான் இப்போ முக்கியமானது. இன்னொன்று, ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய புரிதல் இல்லை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்க போன காலகட்டத்தில் ஓபிஎஸ் கொடுத்த பேட்டி முக்கியமானது. என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்கள் பதவி விட்டு ஓடிவிட வேண்டும் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஓபிஎஸ் கொடுத்ததை பார்த்தோம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு கடுமையாக ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் இருக்கு. அப்போ ஓபிஎஸ்ஐ முழுமையாக இபிஎஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இபிஎஸ்சியுமே ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. என்ன சூழல்னா, இப்ப எப்படி வர்றாங்க, செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக ஆக்கிவிட்டால் இப்ப பிரச்சனை தீந்துரும், அதுதான் ஓபிஎஸ் வைக்கின்ற சொல்யூஷன். டிடிவி தினகரனாக இருக்கட்டும் இல்லை ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், அவர்கள் சொல்கின்ற அந்த ஒரு தீர்வு என்னன்னா, அந்த கொங்கு பெல்ட்டை சார்ந்த ஏன் இபிஎஸ் தான் பொதுச் செயலாளராக இருக்கணுமா, Sengottaiyan இருக்கட்டும், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கலாம், கட்சிக்குள்ள இபிஎஸ் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துருக்கிறாங்க. இப்போ இப்படி என்ன ஆகிப்போ என்றால், இப்போ இது இதுவரை வந்து எடப்பாடி அவர்கள் கட்சியை வந்து கைப்பற்றி ஒரு பொதுச் செயலாளராக கொஞ்ச காலம் முதலமைச்சராக இருந்தார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இந்த இடத்தை விட்டு கொடுக்க வேண்டும் என்கிற இடத்துக்கு நகர்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் இப்ப இதை பாஜக எப்படி நகர்த்துறாங்க? இபிஎஸ்சியே தூக்கி வீசிடலாமா? இந்த கூட்ட, அதாவது முக்கியமா ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. ஒன்று, ஒன்றுபட்ட அதிமுகவோடு தான் பாஜக கூட்டணிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அதற்காக பலி கொடுக்கவும் தயாராகிட்டாங்க. வேற ஒரு தலைவர், அது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அவங்க சொன்ன மாதிரி ஒரு வெங்காய மாதிரியான ஒரு பொறுப்பு தான் தலைமை பதவிங்கிறத சொல்லிட்டார் அவர். அப்ப இந்த ஒட்டுமொத்த ஸ்ட்ராங்கான அதிமுகவோடு தான் பாஜக கூட்டணி, அதுதான் வெற்றியை கொடுக்கும். ஒன்று. இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பிரதமர் மோடி தமிழக வருகையில பேச இருக்கிறது என்னன்னா, கூட்டணி ஆட்சி, இதுதான் முக்கியமானது. வெறுமனே வந்து ஒன்றுபட்ட அதிமுக மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கணும், துணை முதல்வராக எங்களுக்கு கொடுக்கணும், அந்த இடத்துக்கு நகர்றாங்க. இப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். அப்ப இதை எப்படி சமாளிக்க போறாங்க? அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு தலைவர்களாக போய் சந்திக்கிறாங்க. வெறுமனே வந்து இபிஎஸ் மட்டும் போய் சந்திக்கல, வெறுமனே வந்து Sengottaiyan மட்டும் போய் சந்திக்கல, ஓபிஎஸ்க்கும் நேரம் கொடுத்தாங்க ஒரு பக்கம். மற்ற அதிமுகவுடைய தலைவர்களுக்கு இன்னைக்கு நேரம் கொடுக்குறாங்க. ஜெயக்குமாரை தவிர எல்லாருமே போய் பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் மட்டும்தான் வெளிப்படையாக பாஜகவால் நான் தோற்று போனேன்னு சொன்னார். இப்போ அவருக்கு ஒரு சங்கடம், அவருடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு தலைவர்களாக இன்னைக்கு பாஜக குறிவைத்து பேசுறாங்க. ஏன்னா பாஜக அதிமுகவில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களுக்கு பின்னாடியுமே பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கும் கேஸ் இருக்கு. ஏற்கனவே மாநகராட்சி சென்னை மாநகராட்சி ஊழல்ல அவர் இருக்காரு. விஜய் பாஸ்கர் மேல ஊழல் பிரச்சனை இருக்கு. இப்படி ஒவ்வொரு அமைச்சர்கள் மேலையும் ஊழல் பிரச்சனை இருக்கு. இடியில அவங்களுடைய ஃபைல் இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரையும் டார்கெட் பண்ணி என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்த அதாவது ஒத்த குரலை அதிமுக தலைவர் தலைமைக்குள் தலைவர்களுக்குள் கொண்டு போறாங்க. இப்ப இந்த நெருக்கடியை எடப்பாடிக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா எடப்பாடிக்கு முதல்ல பாஜகவோடு கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லை. அவர் பல்வேறு தடவை அதை சொன்னார், விருப்பம் இல்லை. ஆனால் சூழல் எப்படி இருக்கு? ஏற்கனவே அவங்களுடைய சம்மந்தி வீட்டில் ரெய்டு பண்ணாங்க, அவருடைய மகனுக்கே பிரச்சனை, அதனால வந்து அவர் பணிந்து போகக்கூடிய நிலைமை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வைத்த கோரிக்கையில் ஒன்றை நாங்கள் நிறைவேற்றுறோங்கிற இடத்துக்கு வர்றாங்க. அது ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக என்பதுதான் எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி வைக்க சரியா இருக்கும் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அழுத்துறாங்க. என்ன சொல்ல வர்றாங்க? கடந்த முறை தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து தனியாக போட்டியிட்டார், ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டார், பெரும்பான்மையான வாக்குகளை வாங்கினார். அங்கே அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. தேனி பகுதியில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்ப இந்த முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழல. அதற்கு காரணம் ஓபிஎஸும் சசிகலா போன்றவர்கள் தனியாக நிற்பது தான். அப்ப இந்த சமூக வாக்குகளை மீண்டும் பெற்றால் மட்டும்தான் ஒரு பலம் பொருந்திய அதிமுக இருக்கும். வெறுமனே கொங்கு பெல்ட் வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த ஒன் இயர் பெல்ட் வாக்குகளை, ஏன்னா ஒன் இயருக்கு இந்த பத்தரை சதவீதம் ஒதுக்கீட்டை கொடுத்ததுனால அந்த மக்கள் வந்து கொஞ்சம் கருணையோடு ஓட்டு போடுறாங்க, சப்போர்ட் பண்றாங்க. அதை மட்டுமே வச்சு நீங்க வந்து ஜெயிக்க முடியாது. அப்ப தென்னகத்தில் இருக்கின்ற முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் வேணும். இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு வந்துச்சு அதிமுக. அப்ப இப்படி தென் தமிழகத்தில் வந்து நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க. அப்ப இந்த ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்களை, தினகரன் போன்றவர்களை உள்ளே கொண்டு வந்தா தான் அந்த சமூக மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்போ பலம் பொருந்திய அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்தால்தான் அது மிகப்பெரிய இடத்தை வெற்றி பெற முடியுங்கிற இடத்துக்கு பாஜக நகர்ந்திருக்காங்க. இதைத்தான் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறாங்க. பட் எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா கட்சி கையை விட்டு போயிடுமோங்கிற பிரச்சனை தான். அவருக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்சி கையை விட்டு போயிடுச்சா இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பொருளாதாரத்தை கொட்டி கொடுத்து கட்சியை கைப்பற்றி வச்சிருக்காரு. இன்னைக்கு அது கட்சி கைப்பற்றி விட்ட கட்சியை கைகழுவ சூழல் ஏற்பட்டு விட்டால் எல்லாமே போயிடுங்கிற பயம், அச்சம்தான். அதை நோக்கி தான் நகர்ந்திருக்காங்க. ஆனால் இந்த ஏப்ரல் ஆறு பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து சந்திக்கும் போது இதற்கு முடிவு தெரிஞ்சிடும். ஏன் ஒன்றுபட்ட அதிமுக என்ற அறிவிப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நகர்ந்துட்டாங்க. இனிமேல் எடப்பாடிக்கு வந்து பாஜகவை பகைத்து கொண்டு பாஜகவை எதிர்த்து கொண்டுலாம் கட்சி நடத்த முடியாது. அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டார். இப்போ வந்து பாஜகவை பகத்துக்க முடியாத, அதை எதிர்க்க முடியாத இடத்துக்கு நகர்ந்ததுனால இன்னைக்கு எல்லாத்துக்குமே அவர் வளைந்து போகக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கு கட்சி. அதனால ஏப்ரல் ஆறு அன்று ஒன்றுபட்ட அதிமுக என்கிற அந்த ஒரு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கிறோம். அதே போன்றுதான் பாஜகவுடைய தலைமை மாற்றமும் ஏற்பட்டு பிரதமர் மோடி வருகை என்றே அதிமுக பாஜக கூட்டணி என்று அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.
எடப்பாடி வந்து பாஜக சொல்றதை கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. இந்த வக்போர்டு பிரச்சனையில வந்து அவர் வந்து பாஜகவுக்கு எதிர்த்து வாக்களிச்சிருக்கிறாரு.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஏற்கனவே இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய அந்த சட்டம் வருவதற்கு காரணம் அதிமுகவுடைய வாக்குகள் என்று அவர் மேல ஒரு பெரிய பழி சுமத்தப்பட்டிருக்கிறது. உண்மையான விஷயம்தான். அதுலேயே இங்க சிறுபான்மை மக்கள் வாக்குகள் விழலைங்கிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் அது விதைக்கப்பட்டு விட்டது. அது உண்மையும் கூட, அதான் உண்மை.
அப்ப மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வக்குப் திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பாக ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு கொண்டு வந்த போது அதிமுக ஆதரவு தெரிவிச்சாங்க. சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றம் நடக்கல. அப்ப அவர்களுக்கு எண்ணம் என்னன்னா, இந்த சட்டம் தேவையற்றது, அடிப்படையில் எடப்பாடிக்கு பாஜகவோடு சேர விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அதன் அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, இந்த சட்டத்துக்கு எதிர்க்கிறாங்க, இந்த சட்டம் தேவையில்லைன்றாங்க. இன்னும் கூட்டணியும் வரல. கூட்டணி ஒரு பக்கம் பேச்சு நடக்குது வந்தாலும் கூட இப்போ தற்காலிகமாக இப்ப கூட்டணி இல்லை, வெளியே தான் இருக்காங்க. அடிப்படையில் இந்த வக்குப் திருத்த சட்டத்தை எல்லா கட்சிகளையும் போன்று அதிமுகவும் எதிர்க்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. அதே போன்று இருமொழி கொள்கையையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆதரிச்சாங்க. இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டுடைய உயிர்நாடின்னு சொன்னார் எடப்பாடி, அதெல்லாம் சரிதான். இப்ப என்ன நிலைமைக்கு வர்றாங்கன்னா, கூட்டணி வைத்தாலும் கூட, ஏன்னா ஒரு வார்த்தை எடப்பாடி சொன்னார், அமித்ஷா அவர்களை பார்த்து விட்டு வெளியே வந்து டெல்லியில பத்திரிகையாளர்கள சந்திப்புல பத்திரிகையாளர்கள் கேட்டபோது என்ன சொன்னார்னா, கூட்டணி வேறு கொள்கை வேறுங்கிற ஒரு கருத்தை அழுத்தி சொன்னார். அப்ப கூட்டணி வைக்க தயாராக இருந்தா கூட எங்க கொள்கை அது அல்ல அப்படிங்கிறத அவர் அழுத்துறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான், இருமொழி கொள்கையில உறுதியாக இருக்கும், இந்திய எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறோம், அதே போன்றுதான் அந்த வக்குப் திருத்த சட்டத்திலையும் எதிர்ப்பிலையும் நாங்கள் காமிக்கிறத காமிக்கிறார். அப்ப கொள்கையில் நாங்கள் பிடிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்கள் வந்து ஒரு வேற வழி இல்லாத சூழலில் இப்பொழுது பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குங்கிற மாதிரியான ஒரு சமிக்கையை மக்கள் மத்தியில சொல்றார். அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இப்ப எடப்பாடியே விரும்பவில்லை என்றாலும் கூட கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது, அதுதான் முக்கியமானது. நம்ம கடந்த முறை பேசும்போது கூட சொன்னோம், எடப்பாடி டெல்லிக்கு அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறார் என்று. அப்ப நிர்பந்தம், ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுகிறதா இல்லையே ஒழிய ஒரு பரஸ்பரம் அன்பிலோ அல்லது கொள்கை ரீதியாகவோ அல்லது வந்து ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலோ இல்லை. அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை இன்னைக்கு வந்து கையில் எடுத்ததன் காரணமாக ஏற்கனவே இந்த கொடநாடு பிரச்சனை பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. கொடநாடு கொலையாக இருக்கட்டும், கொள்ளையாக இருக்கட்டும், அதில் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அங்க அங்க அந்த கொள்ளையில் கடத்தி போகப்பட்ட ஃபைல் என்ன ஃபைலை கடத்தினாங்க, அந்த ஃபைலில் யார் கையில் இருக்கு, அங்கு நடந்த ஊழல் பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறையிலையும் ஒன்றிய அரசு கையிலையும் மாட்டியிருக்கு. அப்ப இதுல இருந்து எப்படி மீட்பது அது என்கிற அந்த பயமும் ஒரு பிளாக்மெயில் தான். கிட்டத்தட்ட பாஜக எடப்பாடியை பிளாக்மெயில் செய்யறாங்க அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம நகர்ந்திருக்காங்க. அதனால இது விருப்பமான ஒரு கூட்டணி அமையாது. விருப்பமற்ற சொல்லுவாங்கல்ல, ஒரு விருப்பம் இல்லாத திருமணம்ங்கிற மாதிரி, அதாவது ஒரு ஒரு பெண்ணை பிடிக்காமல் ஒரு ஆண் திருமணம் செய்வதை போன்று, ஒரு பிடிக்காத திருமணம் அல்லது ஒரு பெண் ஆணை பிடிக்காமல் திருமணம் செய்வதை போன்று நடக்கின்ற ஒரு நிச்சயதார்த்தம் மாதிரி தான் இது பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், அதனால தான் வந்து இந்த வக்குப் திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக இல்லை, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், எங்களுடைய கொள்கை மாநில கொள்கைக்கு நாங்கள் உகந்திருப்போங்கிறத சொல்றார். பட் கூட்டணி என்பது அவர் கையில் இல்லை. இப்போ அவர் முடிவே எடுக்க முடியல. அந்த முடிவை எல்லாம் இன்னைக்கு அமித்ஷா எடுக்கிறார். அதிமுகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு அமித்ஷா போய்விட்டார். கட்சி முழுக்க முழுக்க பாஜகவுடைய கண்ட்ரோலுக்கு போய்விட்டது மாதிரியான சூழல் இருக்கிறது. அதுதான் அது ஏன் இப்படிப்பட்ட நிர்பந்தம், இதை ஏன் எதிர்க்க முடியலை? அவ்வளவு தூரம் தவறு செய்தாலும் கூட நீதிமன்றத்தில் போய் ஏன் நிற்க முடியலை? என்ன வேற என்ன உள் உள் பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. முக்கியமாக இந்த ரெட்டலை, இந்த சின்ன முடக்கம். ஏன்னா நீதிமன்றம் வந்து இந்த சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையமே முடிவெடுக்கும் சின்ன விஷயத்துலன்னு சொன்னதிலிருந்து அது ஒரு பெரிய பயத்தை கொடுத்திருக்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுடைய கையில தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த சின்னத்தை முடக்கி விட்டால் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு ஜெயலலிதா போன்று கரிஷ்மா லீடர் அல்ல, ஒரு மக்களை ஈர்க்கின்ற தலைவர் அல்ல. இப்போ இப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து சின்னமே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா தனியாக நின்று சுயேட்சை சின்னத்தில் வெற்றி வெற்றி பெற்றவர் தான், பொது சின்னத்தில் வெற்றி பெற்றவர் தான். ஆனால் அது போன்ற ஒரு நிலை வந்து எடப்பாடிக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ரெட்டலை என்பது முக்கியமானது. அந்த சின்னத்தை முடக்கிவிட்டால் இன்னும் மோசமான தோல்வியை அதிமுக சந்திச்சு விடும், அந்த பயம். இப்போ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழித்து என்ன பார்க்கிறார்கள் என்றால், இப்பொழுதுமே இந்த ஏப்ரல் ஆறு பிரதமர் வரும்பொழுது கூட எடப்பாடி அவர்கள் பிரதமரிடம் வைக்கின்ற கோரிக்கை கூட அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த ஓபிஎஸ் போன்றவர்களை உள்ளே சேர்க்காமல் கூட்டணி வைக்க முடியுமா என்கிற கோரிக்கையை தான் முன்வைக்க இருக்கிறதா தகவல் வருது. இப்போ மொத்தத்தில் ஒரு நிர்பந்தம், அவ்வளவுதான். அந்த நிர்பந்தத்திற்கு இன்னைக்கு எடப்பாடி பலியாகிவிட்டார். அவர் அவருடைய கண்ட்ரோலில் கட்சி இல்லை என்பதுதான் உண்மை.
அதிமுக எடப்பாடி கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறீங்க.
நிச்சயமா இல்லை. ஏனென்றால் அதான் சொல்ல வரேன்ல, இப்போ அவர் ஒரு முடிவு, அவருடைய முடிவு என்பது பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது தான் அவருடைய முடிவு. அந்த முடிவை அவரால் நிறைவேற்றக்கூடிய இடத்துல அவர் இல்லைங்கிறது தான் முக்கியமானது. ஏன் அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அவர் கூட இருக்கின்ற தலைவர்களே ஒன்றுன்னா இப்போ வந்து அத்துக்கிட்டு போறாங்க. பாருங்களேன், சி வி சண்முகம் போய் சந்திக்கிறார், sengottaiyan டெல்லியில போய் சந்திப்பதை சொல்லாமலே போய் சந்திக்கிறார். sengottaiyan உங்களால் விளக்க முடியல. sengottaiyan உக்கு ஒய் ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்க. அவர்களுக்கு வந்து இங்க இருக்கின்ற நபர்களால் வந்து அச்சுறுத்தல் இருக்கு, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி சொன்னதுனால கொடுக்குறாங்க. இன்னைக்கு விஜய்க்கு எப்படி கொடுத்தாங்க? இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒவ்வொரு தலைவர்களை போய் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழல் எப்படி ஏற்படுது? நான் என்ன கேட்குறேன், தம்பித்துரை ஏன் வந்து நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறாரு? எடப்பாடிகிட்ட சொல்லிட்டு போனாரா என்பது கூட தெரியல. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தலைவர்கள் இன்னைக்கு நேற்று மதுரையில் வந்து முன்னாள் அமைச்சர் உதயகுமாருடைய தொகுதியிலேயே பொதுச் செயலாளர் sengottaiyan சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அங்க இருக்கின்ற அதிமுக நிர்வாகிகள் படம் போட்டு ஒட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இதை எப்படி எடுத்துக்குவீங்க?
அவரு பாஜக மாநில தலைவர் இவர் தான் நீடிக்கணும், தற்போதைய பாஜக தலைவர் நீடிக்கணும், வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓட்டப்பட்ட நோட்டீஸ்ல வேண்டாம் வேண்டாம் அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு ஓட்டப்பட்டிருக்க.
ம் இல்லைங்க, இது வந்து எப்படின்னா, இது வந்து அண்ணா விரும்புகின்ற ஒரு கூட்டம் இருக்கு தெரியுமா?
உடைய ஆர்மின்லாம் வச்சிருக்காங்க பாஜகவில். தான் தொடரணும் பாஜகலன்னு ஒரு கூட்டம் இருக்கிறது, ஒரு உள்கட்சி விவகாரம் இருக்கிறது. அந்த இது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி விங்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது தான். இன்னைக்கு பாஜக IT wing வந்து முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது. அந்த ஐடி விங் மூலமாக பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஐடி விங்கில் இருப்பவர்கள் அண்ணா மாற்றக்கூடாது என்று தொடர்ச்சியாக இது பண்றாங்க. அப்ப அதை சார்ந்தவர்கள் தான் இந்த போஸ்டர் ஓட்டுறாங்க. அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் பதவி விலகினால் தான் சாத்தியம்ங்கிற இடத்துக்கு வரும்பொழுது அந்த கூட்டணியே வேண்டாம், இவரே இருக்கட்டுங்கிற மாதிரி வர்றாங்க. இது உள்கட்சி விவகாரம் தான் மொத்தத்தில். ஆனால் அதை தலைமை, பாஜக தலைமை என்ன பார்க்குதுன்னு தான் முக்கியம். இன்னைக்கு பாஜக தலைமை ரொம்ப தெளிவான ஒரு முடிவை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. பாஜகவுடைய வந்து அதிமுகவோட கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த என்டிஏ கூட்டணி அமைய போகிறது. அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி முக்கியமாக சொல்லணும். அப்போ கூட்டணி ஆட்சியை நோக்கி நகர்த்துறாங்க. இப்போ எப்படி வந்து மகாராஷ்டிரால சிவசேனாவை உடைத்து ஷிண்டேவை கொண்டு வந்தார்களோ அது போன்ற ஒரு ஷிண்டே தான் இன்னைக்கு செங்கோட்டையன். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ அதிமுகவின் ஷிண்டே தான் செங்கோட்டையன். அப்போ அந்த இடத்துக்கு நகர்ந்துடுறாங்கிற விஷயம் இன்னைக்கு எடப்பாடிக்கு தெரியுது. ஒருவேளை எடப்பாடி இந்த இந்த ஓபிஎஸ் சேர்ப்பது விருப்ப விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செங்கோட்டையனை வைத்து காண காய் நகர்த்தி அதிமுகவை உடைத்து எப்படி வந்து மகாராஷ்டிராவில் வந்து அதாவது சிவசேனையுடைய ஷிண்டே பிரிவுங்கிற மாதிரி அதிமுகவுடைய செங்கோட்டையன் பிரிவு என்று கொண்டு வருவார்கள். அப்போ அப்படி கொண்டு வந்தால் அதிமுக உடையும். அதே ஃபார்முலாவை தான் தமிழ்நாட்டில் அப்ள அவங்க அமுல்படுத்த பார்க்குறாங்க. மகாராஷ்டிராவில் எந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்களோ அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த நினைக்கிறாங்க. அதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்த நினைக்கிறாங்க. இது தெளிவாக எடப்பாடிக்கு தெரிகிறது. இப்போ இந்த மாதிரி நிலைமை நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு இக்கட்டான நிலையில் எடப்பாடி இருக்கிறார். முக்கியமாக புரிஞ்சுக்கங்க. பல்வேறு தாக்குதல்கள், மகன்கள் அவருடைய சம்பந்தி மூலமாக பெரிய செக் வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் மகனுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருக்குமே வந்து இடி பிரச்சனையை கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் வந்து ஒரு பக்கம் முடக்கப்படுகிறது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ வந்து இப்படிப்பட்ட ஒரு பல்வேறு வகையான சூழ்ச்சி பின்னப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு எடப்பாடி இருக்கிறார் அவர். அதனால் அவர் தப்பிப்பது என்பது கடினம் தான். ஒரு வந்து வெகு விரைவாக, அதுவும் சொல்லப்போனால் ஏப்ரல் ஆறாம் தேதிக்குள் அவர் முடிவெடுக்கணும். பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து வெளியே வரும்பொழுது ஒரு விதமான ஒரு முடிவை அதிமுகவுடைய நிலை எட்டிவிடும் என்பதை தான் நான் பார்க்குறேன்.
ஆறாம் தேதி ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும். அதுக்கு மேலாம் தாக்கு பிடிக்க மாட்டாங்க. எடப்பாடி பொதுச் செயலாளரா இல்லையா, சின்னம் முடக்கப்படுமா இல்லையா, அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுமா இல்லையா, செங்கோட்டை நில பொதுச் செயலாளராக கொண்டு வரப்படுவார்களா இல்லையா, ஓபிஎஸ் வந்து அதிமுகவோட ஓபிஎஸ், தினகரன், சசிகலா போன்றவர்கள் அதிமுகவோடு இணைந்து விடுவார்களா இல்லையா, இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் ஏப்ரல் ஆறு விடை தெரிந்து விடும் என்று தான் நான் பார்க்குறேன்.
வரும் ஆறாம் தேதி அதிமுக விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக கூட கூட்டணி வச்சா கூட்டணி ஆட்சி தான். அதுவும் துணை முதல்வர் முதலமைச்சர் பதவி வந்து பாஜக காரங்க கேட்பாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கீங்க. ஆனா இது இன்னொரு தரப்பு சொல்றது எல்லாமே என்னன்னா, குறைந்த தொகுதி எண்ணிக்கை இருந்தாலும் அவங்கதான் முதல்வரா வருவாங்க, அப்படிங்கிற கருத்தும் அவங்க சொல்றாங்க.
அதாவது அதிமுக மட்டுமல்லங்க, எந்த கட்சியோடு பாஜக மாநிலங்களில் கூட்டணி சேர்ந்தாலுமே அவர்கள் இது போன்ற ஒரு ஃபார்முலாவை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. மகாராஷ்டிரா மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் தான் தன்னுடைய கட்சியை வழக்கு வளர்ப்பதற்கான பல்வேறு வழிகளை பாஜக கண்டறிஞ்சு உள்ளே போகிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு விஷயம் தெளிவாக அவர்களுக்கு ஒன்று புரியும், நம்பர் டூவாக பாஜக இல்லை, நம்பர் த்ரீ நம்பர் ஃபோருங்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. நம்பர் ஒன் திமுகனா நம்பர் டூ அதிமுக, அப்படிதான் நிலைமை. அப்போ அதிமுகவை உடைக்காமல், அதிமுகவை சிதைக்காமல், அதிமுகவை பலவீனப்படுத்தாமல் இங்கு பாஜக வளர முடியாது. அப்போ அது போன்றுதான் மகாராஷ்டிராவில் இருந்தது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனைக்கு அடுத்து தான் பாஜக இருந்தாங்க. இப்போ எப்படி வந்து ஆட்சியை பிடிச்சாங்க? சிவசேனையை உடைச்சாங்க, தேசியவாத காங்கிரஸை உடைத்தாங்க. உடைத்து விட்டு உள்ளுக்குள்ளேயே வந்து அவர்களை வந்து சேர்த்து கொண்டு இன்னைக்கு முதல்வர் இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இப்போ இது போன்ற ஒரு ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் அவங்க வந்து கட்டமைக்க முயல்றாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, தமிழ்நாட்டில் அந்த கட்டமைப்பு வேக வெற்றி பெறாது. தமிழ்நாட்டுடைய மண் அதுக்கு செட் ஆகாது.
பாஜக கூட்டணி வேண்டாம்னு சொல்லக்கூடிய மனநிலை உள்ளவர்களும் அதிமுக இருக்கிறாங்க இல்லையா? அப்படி உள்ளவங்க இப்ப பாஜகவோட கூட்டணி வச்சா மீண்டும் அதிமுக ஒரு பிளவு வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பிளவுபடாது. என்ன ரீசன் சொன்னா, இப்போ வந்து சின்னத்தை முடக்குவதை அதிமுகவில் இருக்கின்ற எந்த தலைவர்களும் விரும்பலை. காரணம், சின்னம் முடக்கப்பட்டால் அவர்களுக்கு எந்த ஒரு பெரிய லாபமும் இல்லை. இன்னொரு பக்கம் என்னன்னா, அதிமுக பாஜக தனியாக இருக்கும் பொழுதுதான் அதிமுகவிற்கென்று ஒரு ஒரு நிலையான வாக்குகள் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கும். பாஜகவோடு சேரமாட்டோம் என்று உறுதியாக சொன்ன எடப்பாடி மீண்டும் சேர்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் ஒரு நம்பகத்தன்மையை இழந்துட்டார். இப்போ இன்னைக்கு வந்து பாஜக அதிமுக வந்து சேர்ந்ததுனால அது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அது மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும். காரணம், அதிமுக பாஜகவை விட்டு விலகிவிட்டது என்று பிரச்சாரம் செய்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக மீண்டும் மீண்டும் திமுக கூட்டணி தலைவர்கள் மீண்டும் மீண்டும் சொன்னது என்னன்னா, இது பொய் சொல்றாரு எடப்பாடி, அவங்களுக்குள்ள ஒரு கள்ள கூட்டணி இருக்கு, பாஜகவோட அவரால் விலக முடியாது. அப்ப அது இன்னைக்கு உண்மையாக இருக்கிறது. அப்ப திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் சொன்ன செய்தி இன்னைக்கு உண்மையாக இருப்பதன் மூலமாக நம்பகத்தன்மை திமுக கூட்டணிக்கு அதிகமாக இருக்கிறது. அப்ப எடப்பாடி வந்து பொய் தான் சொல்லியிருக்காரு. இப்ப இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் கொஞ்சம் பேர் நம்பினா கூட இன்னைக்கு முழுமையா நம்பல. இன்னைக்கு சில கட்சிகள் வந்து அவரை விட்டு விலகிட்டாங்க. அப்ப இந்த சூழல் என்பது இன்னும் அதிமுகவுக்கு பின்னடைவு தான். இது வேறு வழி இல்லை. இது நல்லா எடப்பாடிக்கு தெரியும், எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். பாஜகவோடு சேர்வதன் மூலமாக அதிமுகவுடைய அழிவு ரொம்ப சீக்கிரத்தில் நடக்கும், அது அழிந்து விடும், பாஜக தங்களை அழித்து விடும் என்கிற அந்த ஒரு கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனால் மறுபடியும் நான் சொல்றது மாதிரி இது ஒரு நிர்பந்தம், வேற வழி இல்லை. பிளாக்மெயில், கிட்டத்தட்ட இன்னைக்கு பிளாக்மெயில் செய்யப்பட்டிருக்கிறார் எடப்பாடி.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.